எனது பெயர் எஸ் சாந்தி. நான் கிரசன்ட் மேட்ரிக் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனது கேள்வி, இஸ்லாத்தில் ஒருவர் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் மரணத்தின் பொழுது கலிமா சொன்னால் சொர்க்கம் கிடைக்கும் என்கிறார்களே, அது உண்மையா?
இஸ்லாத்தில் ஒருவன் எவ்வளவு தப்பு செய்தாலும் மரணம் அடைகிற போது கலிமா சொன்னால், கலிமா என்றால் இறைவன் ஒருவன், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, நபிகள் நாயகம் அவருடைய தூதர் என்பதை சொன்னால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்க, இது உண்மையா என்று ஒரு கேள்வி இருக்கு. கலிமா சொன்னால் சொர்க்கத்துக்கு போவான் இருக்கு. ஆனால் அந்த வாக்கியம் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அந்த ஒரு வாக்கியத்தை மட்டும் வைத்துக்கொண்டு எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. பொதுவாக இஸ்லாமிய கருத்துக்களை அறிவதற்கு சிறந்த வழி அது தொடர்பான மற்ற விஷயங்களையும் ஒன்றாக இணைத்து கொண்டு பார்க்கிற போதுதான் நமக்கு விடை கிடைக்கும். இப்போ இந்த கருத்துக்கு நேரடியாக விளக்கம் சொன்னால் ஒருத்தன் கொலை செய்வான், கொள்ளை அடிப்பான், ஏமாற்றுவான், வட்டி வாங்குவான், வரதட்சணை வாங்குவான், எல்லாம் செய்வான். ஆனால் மரணம் ஆகிற போது களிமா சொன்னால் சொர்க்கத்துக்கு போயிடுவான். ரொம்ப லேசாக இருக்காங்க இது. ரொம்ப லேசான வழியாக போச்சு. எல்லா பாவமும் செய்ய வேண்டியது, ஊரில் உள்ள அக்கிரமங்கள் அநியாயங்கள் ஊரடித்து உலையில போட வேண்டியது, எல்லாம் செய்ய வேண்டியது. ஆனால் மரண மரணிக்கிற போது களிமா சொல்ல வேண்டியது, உள்ளே போயிட வேண்டியது. இது அறிவுக்கும் பொருந்தி வரவில்லை, நீதிக்கும் பொருந்தி வரவில்லை, இல்லையா? அப்படி இருக்க முடியாது. அப்படி எந்த தத்துவம் அப்படி சொன்னால் அது ஒரு நீதியான தத்துவமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே பொதுவான விதி, யார் சொர்க்கத்திற்கு செல்வார்கள்? குர்ஆன் மீண்டும் மீண்டும் சொல்கிறது, ஆமனு அமிலு சாலிஹா, யார் நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறார்களோ, இறைவன் மீது நம்பிக்கை, இறை தூதர்கள் மீது நம்பிக்கை, மறுமையின் மீது நம்பிக்கை, நம்பிக்கை கொண்டு அத்தோடு நற்கர்மங்கள், நல்ல காரியங்கள், அறப்பணிகள் யார் செய்கிறார்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பொதுவான விதி, புரிந்து கொள்ள வேண்டும். பாவங்கள் செய்வதை பற்றி சொல்லுகிற போது, இப்போ பாவம் நிறைய பண்ணியிருக்கான், நல்லதும் செஞ்சிருக்கான், பாவம் செஞ்சிருக்கான், அப்போ என்ன அவன் நிலைமை என்ன என்று பார்க்கிற போது பாவத்திற்கு மன்னிப்பு கோர வேண்டும். பாவத்தை இஸ்லாம் ரெண்டு வகையாக பிரிக்குது. பாவத்தை இஸ்லாம் ரெண்டு வகையாக பிரிக்குது. ஒன்று, இறைவனுக்கு எதிராக செய்த பாவங்கள். இப்போ தோத்தம் தொழலை, நோன்பு பிடிக்கலை, தான தர்மம் செய்யலை, இதெல்லாம் இறைவனுக்கு எதிராக செய்யப்படுகிற பாவங்கள். இதை இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை மனுஷன்ட்ட போய் கேட்கக்கூடாது, அதை இறைவன்ட்ட தான் கேட்கணும். நேரடியாகவே கேட்கலாம், யார் மூலமாக, நோ இன்டர்மீடியரி, ஒரு நூறு மூலமாக போகணுன்று ஒரு அவசியம் இஸ்லாத்தில் கிடையாது. நேரடியாக இறைவன்ட்ட கேட்கலாம். அடுத்தது மனுஷனுக்கு எதிராக செஞ்ச பாவம். மனுஷனுக்கு எதிராக செஞ்ச பாவம், மனுஷனுக்கு எதிராக பாவம் செஞ்சால் பாதிக்கப்பட்ட மனுஷன்ட்ட மன்னிப்பு கேட்கணும். யார்கிட்ட லஞ்சம் வாங்கணுமோ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். யாரை குறித்து புறம் பேசினோமோ அவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். யாரை குறித்து கோல் சொன்னோமோ அவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையா? ஆக பாதிக்கப்பட்ட மனிதன் மன்னிக்காத வரையில் இறைவனும் மன்னிப்பதில்லை என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
அவனோட உரிமைகளை திருப்பி கொடுத்து விட வேண்டும். இப்போ வரதட்சணை வாங்கியிருந்தான்னு வைங்க, ரூபாயை திருப்பி கொடுத்துடணும். யார்கிட்ட? மாமனார்கிட்ட திருப்பி கொடுத்துடணும். சும்மா மன்னிப்பு கேட்டால் மட்டும் பரவாயில்லை, ரூபாயும் கையில் கொடுத்துடணும் பணத்தை, அப்போ தான் மன்னிக்கப்படும். ஆக இது பாவ மன்னிப்புக்கான வழிமுறைகள். ஆக இறைவனுக்கு எதிராக பாவம் செய்தால் இறைவனிடத்திலே மன்னிப்பு கோர வேண்டும். மனிதனுக்கு எதிராக பாவம் செஞ்சால் மனுஷன்ட்ட மன்னிப்பு கோர வேண்டும். இதுதான் விதி. அதுவும் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? மரணத்தின் அறிகுறிகள் வருவதற்கு முன்னரே மன்னிப்பு கோர வேண்டும். சாவ போறான்னு தெரியுது, அப்போ மன்னிப்பு கேட்குறான் ஒருத்தன். இதுல என்ன இருக்கு? எப்படியும் சாவ போறான், அந்த சமயத்தில் கேட்பதில் என்ன நன்மை இருக்கிறது? குர்ஆன் சொல்கிறது, மரணத்தின் அறிகுறிகள் வருவதற்கு முன்னரே எவர் மன்னிப்பு கோருகிறார்களோ அவர்களுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்படும். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? பாவம்னு எப்போ உனக்கு தெரிஞ்சதோ உடனடியாக மன்னிப்பு கேட்டு, உடனடியாக விரைந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுக்கு ஒத்தி போடுறது, கடைசி காலம் வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மன்னிப்பில் எந்த அர்த்தமும் கிடையாது இல்லையா? அது ஒன்று. அடுத்தபடியாக, சரி, மன்னிப்பு கேட்காமலே மரணித்து விட்டான், அவன் நிலை என்ன? மன்னிப்பே கேட்கல, ஒருத்தன் மன்னிப்பே கேட்கல, பாதிக்கப்பட்ட மனுஷன்ட்ட மன்னிப்பே கேட்கல, அவன் சொர்க்கத்துக்கு போவானா நரகத்துக்கு போவானா? இது என்ன நிலை? மறுமையில் விசாரணை தொடங்கும். மறுமையில் இறைவன் விசாரிப்பான். இவன் சில நன்மைகளும் செஞ்சிருப்பான், சில தீமைகளும் செஞ்சிருப்பான். தொழுதிருப்பான், நோன்பு பிடிச்சிருப்பான், சில நன்மைகளும் செஞ்சிருப்பான். அதே சமயத்தில் நபிகள் நாயகம் சொன்னாங்க, இவன் தொழுதிருப்பான், நோன்பிருப்பான், தான தர்மங்களும் செய்வான். அதே சமயத்திலே பிறரை திட்டியிருப்பான், அடித்திருப்பான், கொலையும் செய்திருப்பான். இப்படி சில தீமைகளும் செஞ்சிருக்கான். இப்போது நிலைமை என்னவென்றால், இவனுடைய நன்மைகளை எடுத்து இவனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இறைவன் கொடுப்பான். இவன் இருக்க நன்மையெல்லாம் இருக்கு பாருங்க, இவனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இவனுடைய நன்மைகள் எடுத்து கொடுக்கப்படும். அப்படி கொடுத்த பிறகும் இன்னும் பலருடைய உரிமைகள் எஞ்சியிருக்கிறது, இன்னும் பல பேருடைய பாவத்திற்கு ஈடான நன்மை இவனிடத்தில் இல்லை என்று சொன்னால் அவர்களுடைய பாவத்தை எடுத்து இவன் மேலே போட்டுருவான், அவங்க பாவத்தை எடுத்து இவங்க மேலே போட்டுருவான் என்று சொன்னார்கள். ஆக செய்த பாவங்களுக்குரிய தண்டனை பெறாமல் எவரும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. வெறும் கலிமாவை சொல்லிவிடுவதனால் மட்டும் புரிஞ்சுவிட முடியாது. அதே சமயத்தில் இன்னொன்றையும் சொல்ல விரும்புகிறேன், இறைவன் நீதியாளன், அதே சமயத்திலே இறைவன் கருணையாளனும் கூட. ஆக ஒரு தப்பு செஞ்சான்னா ஏன் தப்பு செஞ்சான்? அறிந்து செய்தானா, அறியாமல் செய்தானா, சூழ்நிலைகளுடைய நிர்பந்தத்தினால் செய்தானா, ஏன் இப்படி செய்தான், இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். இவற்றையெல்லாம் வைத்து இறைவன் ஒரு முடிவெடுப்பான். ஏனென்றால் இறைவன் நீதியாளனாக இருக்கிறான், இறைவன் கருணையாளனாகவும் இருக்கிறான். ஆக அந்த அடிப்படையில் தான் முடிவு செய்யப்படும். ஆக இந்த ஒரு வார்த்தையை சொன்னதற்காக மட்டும் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்ற வாதத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது.